ஒரு நாள்ல நம்ம எல்லாருமே ஆயிரக்கணக்கான முடிவுகளை எடுக்க வேண்டியிருக்கு. அந்த முடிவுகளை நாம பொதுவா எப்படி எடுப்போம்? ஒண்ணு, நம்மளுடைய பாஸ்ட் அனுபவங்களை வச்சு எடுப்போம். இல்ல மற்றவங்க கிட்ட அட்வைஸ் கேட்டு எடுப்போம். இல்லைன்னா அந்த டைம்ல நம்மளுக்கு என்ன மூடு இருக்கோ அதை பொறுத்து அந்த முடிவுகளை எடுப்போம். ஆனா நிறைய விஷயங்கள்ல நம்மள நிறைய பேரு முடிவெடுக்க முடியாம தெளிவில்லாத ஒரு குழப்பமான மனநிலையிலே இருக்கிறத பார்க்க முடியும். அதுக்கு முக்கியமான காரணம் இன்னைக்கு வேர்ல்ட்ல இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸும் அதிகமா இருக்கு, கிடைக்கிற அட்வைசஸும் அதிகமா இருக்கு. இதுல எந்த ஆப்ஷனை தேர்ந்தெடுக்கிறது, எந்த அட்வைஸை ஃபாலோ பண்றது அப்படின்ற முடிவுக்கு வர முடியாமலேயே நிறைய பேர் அவங்க மண்டையை பிச்சுக்கிட்டு குழப்பத்திலேயே சிக்கி தவிக்கிறாங்க. ஆனா எப்ப நீங்க சரியான முடிவுகளை எடுக்க தொடங்குறீங்களோ அப்பதான் உங்களுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு முன்னேற தொடங்கும். இப்படி எல்லாம் குழப்பங்களே இல்லாம கரெக்டான முடிவுகளை தெளிவா தீர்க்கமா எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ஒரு சரியான கைடன்ஸ் நம்ம கூடவே இருந்தா எப்படி இருக்கும்? அதுவும் அது கொடுக்குற கைடன்ஸுங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் எப்பவும் சரியா இருக்கும்னு தெரிஞ்சா இந்த பிரபஞ்சமானது அப்படியான ஒரு கைடன்ஸை ஏற்கனவே நம்மளுக்கு கொடுத்துருக்குங்க. அதுதான் நம்மளுடைய இன்ட்யூஷன்னு சொல்லப்படுற உள்ளுணர்வு. அந்த உள்ளுணர்வை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல டீட்டெயில்டா நம்ம பார்க்க போறோம். அந்த இன்ட்யூஷனை எப்படி ஸ்ட்ராங் பண்றது அப்படின்றதுக்கான டிப்ஸையும் நான் இந்த வீடியோல கொடுக்குறேன். அது கூடவே அதை உங்களுக்கு சாத்தியமாக்கக்கூடிய சில ஸ்ட்ராங்கான அஃபர்மேஷன்ஸையும் நான் சொல்லியிருக்கேன். அதனால வீடியோவை முழுசா பாருங்க. நான் இதுல சொல்லி இருக்கிற அத்தனை விஷயத்தையும் கடைபிடிக்க தொடங்குங்க. முதல்ல உள்ளுணர்வுனா என்னன்னு பார்க்கலாம். உள்ளுணர்வுன்ற அந்த வார்த்தையிலேயே நம்மளுக்கு அதுக்கான அர்த்தமும் கிடைக்குது. நமக்கு உள்ள இருந்து வர்ற ஒரு உணர்வு, எந்த விஷயத்தை எடுத்தாலும் அதை பத்தி நமக்குள்ள என்ன ஃபீல் வருது அப்படிங்கறத தான் நம்ம உள்ளுணர்வுன்னு சொல்றோம். இதையே இங்கிலீஷ்ல எடுத்துக்கிட்டா இன்ட்யூஷன் அப்படின்றாங்க. இன்ட்யூஷன் உள்ள இருந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய டீச்சிங்ஸ், பாடம் அல்லது ஒரு வழிகாட்டல், அதைத்தான் இன்ட்யூஷன்னு சொல்றாங்க. இந்த உள்ளுணர்வை கேட்டு அதன்படி நாம நடக்கிறப்போ நாம இந்த பிரபஞ்சம் காட்டின வழியில நடக்க தொடங்குறோம். அது நம்மள சரியான பாதையில போக செய்யும். நாம எடுத்த முடிவு சரிதானா இல்லையா அப்படிங்கிற குழப்பத்துக்கு அங்க இடமே இல்லை. தன்னுடைய கனவுகளை சரியா மேனிஃபெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற ஒருத்தருக்கு இந்த Intuition power ரொம்ப ரொம்ப அவசியமான ஒண்ணு. நீங்க இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு கேக்குறப்போ இந்த பிரபஞ்சம் உடனடியா கூரையை பிச்சுட்டு அந்த விஷயத்தை கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்கறது கிடையாது. அந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஏத்த சூழ்நிலையையும் வாய்ப்புகளையும் இந்த பிரபஞ்சம் உருவாக்கி கொடுக்கும். அதை நீங்க சரியா பயன்படுத்திக்கும் போது உங்களுடைய கனவுகள் ஈஸியா நிறைவேற தொடங்கும். இதுக்குதான் நம்மளுக்கு இன்ட்யூஷன் ரொம்பவே தேவைப்படுது. அது இல்லைன்னா நம்ம கண்ணு முன்னாடியே நம்மளுக்கு ஏத்த வாய்ப்புகள் இருந்தாலும் அதை பார்க்கக்கூடிய சக்தி நம்மளுக்கு இருக்காது.
அதனாலேயே தொடர்ந்து இன்னும் என் கனவுகள் நிறைவேறலையே, அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கலையே அப்படின்ற புலம்பலையே தொடர்ந்துட்டு இருப்போம். இந்த இன்ட்யூஷன் அப்படிங்கிறது புதுசா நாம உருவாக்கிக்கிற ஒரு பவர் கிடையாது. நாம பிறந்தப்பயே இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய சக்தி தான். நீங்களே இதை எத்தனையோ முறை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. நீங்க ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கிறப்போ திடீர்னு ஏதோ ஒரு குறுகுறுப்பான ஃபீலிங் இருக்கும், யாரோ நம்மளை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு திரும்பி பார்ப்பீங்க. நிஜமாவே யாராவது ஒருத்தர் உங்களை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இன்னொரு சமயத்துல இன்னைக்கு ஏதோ ஒண்ணு நடக்க போகுது அப்படின்ற மாதிரி உள்ளுக்குள்ள உங்களுக்கு தோணிட்டே இருந்திருக்கும். அதே போலயே நீங்க எதிர்பாராத ஏதாவது ஒரு விஷயம் அன்னைக்கு நடந்திருக்கும். இது எல்லாத்தையும் நம்மளால எப்படி முன்னாடியே தெரிஞ்சுக்க முடியுதுன்னா அதுக்கு காரணம் இந்த இன்ட்யூஷன் தான். நம்மளுடைய உள்ளுணர்வுங்கிறது எப்பவுமே உள்ள இருந்துகிட்டே தான் இருக்கு. அதனுடைய குரல் நமக்குள்ள கேட்டுக்கிட்டே தான் இருக்கு. நாம தான் என்ன பண்ணிடுவோம்னா பல சமயங்கள்ல அந்த குரலுக்கு செவி சாய்க்கிறது கிடையாது. இந்த மாதிரி தொடர்ந்து நாம அதை அலட்சியப்படுத்திட்டே இருக்கிறதுனாலதான் நம்மளுடைய உள்ளுணர்வுல இருந்து ரொம்ப தூரம் விலகி வந்துடுறோம். அந்த இன்ட்யூட்டிவ் பவரையும் நாம மழுங்கடிச்சிடுறோம். ஆனா நீங்க நினைச்சீங்கன்னா இப்பவே இந்த நிமிஷத்துல இருந்தே இந்த ஒரு இன்ட்யூட்டிவ் பவரை உங்களால ஷார்பன் பண்ணிக்க முடியும். அந்த உணர்வுகளை நீங்க கூர்த்திட்டுறதன் மூலமா சரியான வாய்ப்புகளை உங்க வாழ்க்கையில ஈர்க்கவும் முடியும். இதன் மூலமா உங்களுடைய கனவுகளையும் ஈஸியா அசால்ட்டா நிறைவேற்றிக்கவும் முடியும். அதை உங்களுக்கு சாத்தியப்படுத்துறதுக்காக தான் நான் இன்னைக்கு ஏழு டிப்ஸ் சொல்ல போறேன். அந்த ஏழு டிப்ஸுமே ரொம்ப முக்கியமான டிப்ஸ் தானாலும் ஆறாவது டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதனால இந்த ஏழு டிப்ஸையும் கவனமா கேளுங்க, நோட்ஸ் எடுத்துக்கோங்க, உங்களுடைய லைஃப்லயும் நிச்சயமா ஃபாலோ பண்ண தொடங்குங்க. முதல் டிப் அப்படிங்கிறது பிரசன்ட் மூமெண்ட்ல இருக்க தொடங்குங்க. நம்மளுடைய உள்ளுணர்வு நம்மளுக்கு தெரியாம போறதுக்கு முக்கிய காரணமே நாம இந்த கணத்துல இல்லாம இருக்கிறது தான். நீங்க பொதுவா உங்களுடைய விழிப்புணர்வை எங்க வச்சிருப்பீங்க அப்படின்னு கேட்டா, ஒண்ணு பாஸ்ட்ல நடந்த ஏதாவது தேவையில்லாத இன்சிடென்ட்ஸை பத்தி யோசிச்சுட்டு இருப்பீங்க, இல்லைன்னா ஃபியூச்சர்ல இந்த விஷயம் என்னவாகுமோ ஏதாகுமோ அப்படிங்கிற ஒரு பயத்துல இருப்பீங்க. ஆனா நமக்கான வழிகாட்டல் அப்படிங்கிறது இந்த மொமெண்ட்ல தான் நம்மளுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். அதை நம்ம பல சமயங்கள்லையும் மிஸ் பண்ணிடுவோம். இப்ப இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற இந்த நொடியில கூட உங்கள நிறைய பேர் நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த வீடியோல உங்களுடைய முழு கவனமும் இருக்காது. இந்த வீடியோ சம்பந்தமான உங்களுடைய பாஸ்ட் எக்ஸ்பீரியன்சஸ் எதை பத்தியாவது இந்நேரம் யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. இல்லைன்னா ஃபியூச்சர்ல இந்த வீடியோ எனக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்குமா இருக்காதா அப்படின்னு வேற ஏதாவது ஒரு பிளான்ஸை பத்தின யோசனையில இருப்பீங்க. இந்த கணத்துல இருக்கிறவங்க ரொம்பவே குறைவா தான் இருப்பீங்க. ஆனா எப்ப நம்ம இந்த கணத்துல இருக்க தொடங்குறோமோ, இன்னைக்கு இருக்கிற இந்த மொமெண்ட்ல நம்ம நம்மளுடைய டைமை ஸ்பெண்ட் பண்ண தொடங்குறோமோ, அப்ப இந்த இன்ட்யூஷன் பவர் நம்மளுக்கு ஸ்ட்ராங் ஆக தொடங்கிரும். அந்த உள்ளுணர்வானது நமக்கு சரியான கைடன்ஸையும் கொடுக்க தொடங்கும். ஒருத்தர் தொடர்ந்து பிரசன்ட் மொமெண்ட்ல இருக்காரு அப்படின்னா அவர் அவரை சுத்தி எவ்வளவு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருந்தாலும் அவருடைய உள்ளுணர்வு என்ன சொல்லுது அப்படின்னு ஈஸியா அவரால் புரிஞ்சுக்கவும் முடியும், அதுக்கேத்தபடி நடந்துக்கவும் முடியும். எப்படி இந்த மொமெண்ட்ல இருக்கிறது அப்படின்னு கேட்டா, உங்களுடைய கான்சியஸ்னஸ, விழிப்புணர்வை அடிக்கடி நீங்களே செக் பண்ண தொடங்குங்க. எப்பெல்லாம் நீங்க தேவையில்லாம இந்த மாதிரி பாஸ்ட்லயோ ஃபியூச்சர்லயோ அலபாஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு தோணுதோ உடனடியா உங்களுடைய கான்சியஸ்னஸை இந்த கணத்துக்கு கொண்டு வர தொடங்குங்க. இந்த கணத்துல உங்களை சுத்தி என்னென்ன விஷயங்கள் இருக்கு, என்னென்ன நடந்துட்டு இருக்கு, என்னென்ன பொருட்களை பார்க்க முடியுது, இல்ல என்ன சவுண்டை கேட்க முடியுது அப்படிங்கறதெல்லாம் டீட்டெயிலா கவனிச்சு பாருங்க. உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்க தொடங்கும். இந்த பிரசன்ட் மொமெண்ட்ல நீங்க திரும்ப திரும்ப உங்களுடைய கான்சியஸ்னஸை கொண்டு வந்தீங்கன்னா இந்த இன்ட்யூஷன்றது ஸ்ட்ராங் ஆகிரும். ரெண்டாவது டிப், தியானம் செய்யுங்க. நீங்க ஒரு பவர்ஃபுல்லான மேனிஃபெஸ்டர் ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமா ஒரு நாள்ல சில நிமிடங்களாவது ஒதுக்கி மெடிடேஷன் செஞ்சுதான் ஆகணும். இந்த மெடிடேஷன்ன்றதுக்கு பெருசாலாம் நீங்க வேற எதுவும் பண்ண வேணாம். வெறுமனே அமைதியா உட்கார்ந்து உங்களுடைய மூச்சை கவனிக்க தொடங்குங்க. எடுத்த உடனே இதை மணிக்கணக்கா நீங்க செய்ய வேண்டிய அவசியமும் கிடையாது. ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு நாள்ல உட்கார்ந்து மெடிடேஷன் பண்ண பாருங்க. உங்களுடைய மூச்சை கவனிச்சு பாருங்க. அப்புறமா இந்த ரெண்டு நிமிஷத்தை நாலு நிமிஷம் ஆக்குங்க. அப்புறம் அதையே பத்து நிமிஷம் ஆக்குங்க. இந்த மாதிரி தொடர்ந்து நீங்க எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாம உங்களுடைய மூச்சோட உட்கார்றப்பயே உங்களுடைய சென்சஸ் ரொம்பவும் கூர்மையாக தொடங்கும். உங்களுடைய மனசு சொல்ற விஷயங்களை கேட்க உங்களுடைய புலன்கள் இப்ப தயாராக தொடங்கும். அதனால நிச்சயமா ஒரு நாள்ல ஒரு சில நிமிடங்களாவது மெடிடேஷனுக்கு ஒதுக்குங்க. மூணாவது டிப், உங்களுடைய உள்ளுணர்வின் குரலை கேட்க நேரம் கொடுங்க. நீங்க உங்க லைஃப ரொம்பவே பிஸியா பரபரப்பா வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ள இருந்து கேட்கிற அந்த மெல்லிசான உள்ளுணர்வு குரல் அப்படிங்கிறது உங்களுடைய காதுகளை எட்டாமலே போயிடும். இந்த மெல்லிசான குரல்னு நான் சொல்றது எப்பவும் உங்க மண்டைக்குள்ள இருந்துகிட்டு தொண தொணன்னு பேசிட்டு இருக்கிற அந்த ஓவர் திங்கிங் வாய்ஸ் கிடையாது. உங்களுக்கான சரியான வழிகாட்டுதலை கொடுக்கக்கூடிய அந்த இன்ட்யூட்டிவ் வாய்ஸ். அதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, எப்ப நீங்க ஒரு முடிவெடுக்கிற சூழ்நிலைக்கு வந்தாலும் சரி, அப்போ உங்களுடைய மனசு அந்த முடிவை பத்தி என்ன சொல்லுது அப்படிங்கிறத ஒரு சில நிமிடங்களாவது ஒதுக்கி உத்து கவனிச்சு பாருங்க. எப்பவுமே அந்த டிசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பா ஒரு முடிவு நமக்குள்ள இருந்தே வரும். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம்னா, அந்த நிமிஷம் நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் முடிவு எடுக்கணும்னு இந்த குரலை வேணும்னே தட்டிட்டு அந்த நிமிஷம் நம்மளுக்கு பிடிச்ச ஒரு டிசிஷனை எடுத்துருவோம். அந்த டிசிஷனுக்காக பின்னாடி வருத்தப்படவும் செய்வோம். உதாரணத்துக்கு நீங்க நைட்ல ஃபுட் ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆல்ரெடி லேட் ஆயிருக்கும். அந்த சமயத்துல பிரியாணி ஆர்டர் பண்ண போவீங்க. அப்பவே உள்ள இருந்து ஒரு வாய்ஸ் கேட்கும், இப்ப பிரியாணி ஆர்டர் பண்ணாத, ஏற்கனவே லேட் ஆயிருச்சு, சாப்பிட்டேன்னா மாட்டிக்கிருவ அப்படின்னு. ஆனா நாம அந்த வாய்ஸை கேட்போமா? இல்ல. நம்மளுடைய நாக்கு அந்த சமயம் என்ன ஆசைப்படுதோ அதுக்கேத்தபடி கண்டிப்பா அந்த பிரியாணியும் ஒரு தேவையில்லாத ஒரு சாஃப்ட் ட்ரிங்கையும் சேர்த்தே ஆர்டர் பண்ணிடுவோம். சாப்பிடுவோம். சாப்பிடுறப்ப நல்லாதான் இருக்கும். ஆனா அடுத்த நாள் காலையில வயிறு வலின்னு அவதிப்படுறப்பதான் ச்சே நேத்து பிரியாணி ஆர்டர் பண்ணிருக்க வேணாமே அப்படின்னு ஃபீல் பண்ணுவோம். இப்படி சின்ன சின்ன விஷயத்துல நம்ம இக்னோர் பண்றதுனாலதான் பெரிய விஷயங்களுக்கும் இந்த ஒரு கைடன்ஸ் நம்மளுக்கு கிடைக்காமலே போயிடுது. இனிமே இந்த மாதிரி உள்ள இருந்து கேட்கிற அந்த வாய்ஸை இக்னோர் பண்ணாதீங்க. நீங்க எடுக்கிற சின்ன டெசிஷனுக்கு கூட உங்களுடைய உள்ளுணர்வு என்ன சொல்லுது அப்படிங்கிறத உங்களுடைய மனசை ஷார்பன் பண்ணி கேட்க தொடங்குங்க. இப்படி நீங்க உங்களுடைய உள்ளுணர்வுக்கு ஒவ்வொரு தடவையும் மதிப்பும் மரியாதையும் கொடுக்கறப்போ அதனுடைய வாய்ஸ்ங்கிறது பலப்பட தொடங்கும். உங்களுடைய மைண்ட் என்ன சொல்லுதோ அதை கேட்டே நாளைக்கு நீங்களும் நடக்க தொடங்குவீங்க. சரியான டெசிஷன்ஸை எடுக்கவும் தொடங்கியிருப்பீங்க. நான்காவது டிப், உங்களுடைய எண்ணங்களை பேப்பர்ல எழுதுங்க. ஒரு முடிவை எடுக்க போறப்போ என்னவாகும்னா நம்மளுடைய மைண்ட்ல பலவிதமான சாய்ஸஸும் உள்ள வந்துரும். அதனாலேயே என்னவாயிடும்னா ஒரு குழப்பம் உருவாயிரும். இத்தனை ஆப்ஷன்ஸ்ல எதை சூஸ் பண்றது நம்மளுக்கே தெரியாது. நம்ம மனசுல அந்த அளவுக்கு பலவிதமான யோசனைகள் ஓடிட்டு இருக்கும். இதுக்குள்ள எது உண்மையிலேயே நம்மளுடைய உள்ளுணர்வு அப்படின்னு நம்மளுக்கே தெரியாது. அந்த மாதிரி சமயங்கள்ல உங்க மனசுல என்ன ஓடுதோ, என்னென்ன விஷயங்கள்லாம் ஓடுதோ அத்தனையும் ஒரு பேப்பர் எடுத்து எழுத தொடங்குங்க. நீங்க அப்படி எழுதுறப்போ என்னவாகும்னா அங்க மண்டைக்குள்ள ஓடிட்டு இருந்த அந்த நாய்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அடங்க தொடங்கிரும். அந்த அடங்குனதுக்கு அப்புறமா உங்களுடைய மைண்ட்ல ஸ்ட்ராங்கா ஒரு ஃபீல் வரும், இதுதான் ஒரு சரியான முடிவு அப்படின்னு. அது எந்த ஒரு முடிவா இருக்கோ அந்த முடிவை நீங்க உங்களுடைய உள்ளுணர்வின் ஒரு வழிகாட்டுதலா எடுத்துக்கலாம். அஞ்சாவது டிப்புங்கிறது, உடனடியா செயல்ல இறங்குங்க. எப்போ நம்மளுடைய மனசுக்குள்ள ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு முடிவு வெளியில வந்துருச்சோ அதன் பிறகும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, உண்மையாவே இதுதான் சரியான முடிவா, இன்னும் கொஞ்சம் யோசிச்சுட்டு பண்ணலாமே, இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்துட்டு பண்ணலாமே அப்படின்னு திருப்பி எங்க இருந்து ஆரம்பிச்சாங்களோ அந்த இடத்துக்கே வந்து நின்றுவாங்க. இந்த இன்ட்யூஷன்ன்றது நம்மளுக்கு ஒரு தடவை தான் ஸ்ட்ராங்கா உள்ள இருந்து வரும். அந்த சமயம் அதை நம்ம புடிச்சுக்கிட்டு அந்த முடிவை எடுத்துக்கிட்டு அடுத்த ஸ்டெப்பை எடுக்கல அப்படின்னு சொன்னா அது காத்தோட கலந்துரும். சோ தேவையில்லாம பெர்ஃபெக்டான முடிவு எடுக்கிறேன், இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்து முடிவு எடுக்கிறேன் அப்படின்னு தள்ளி போட்டு இந்த இன்ட்யூஷனை காத்துல கலக்க விட்டுறாதீங்க. ஒரு முடிவு ஸ்ட்ராங்கா உள்ள இருந்து வந்துருச்சுன்னா உடனடியா செயல்ல இறங்குங்க. அப்பதான் நீங்க இந்த பிரபஞ்சத்துக்கு என்னுடைய இன்ட்யூஷன் பவரை நான் நம்புறேன், அதன்படி நான் நடக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஸ்ட்ராங்கா சொல்றீங்க. அப்ப இந்த யூனிவர்ஸும் உங்களுக்கான அந்த கைடன்ஸை அடுத்த வாட்டி ரொம்பவே ஃபாஸ்டா கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஆறாவது டிப், நான் சொல்ல போற இந்த ரெண்டு அஃபர்மேஷன்ஸை உங்க லைஃப்ல தொடர்ந்து சொல்லிட்டே இருங்க. எப்பெல்லாம் உங்களுக்கு முடிவுகள் எடுக்க முடியாம ஒரு தடுமாற்றம் வருதோ, குழப்பம் வருதோ, அப்பெல்லாம் ஸ்ட்ராங்கா இந்த அஃபர்மேஷன்ஸை நீங்க சொல்றப்பவும் இல்ல எழுதி பாக்குறப்பவும் உங்களுடைய இன்ட்யூஷன் தானா வேலை செய்ய தொடங்குறதை நீங்க பார்க்க முடியும். முதல் அஃபர்மேஷன், நான் எப்போதும் நேரடி உள்ளுணர்வின் கீழ் இருக்கிறேன், நான் சரியான முடிவுகளை விரைவாக எடுக்கிறேன். ரெண்டாவது அஃபர்மேஷன், நான் இந்த பிரபஞ்சத்தால் எப்போதும் சரியாக வழி நடத்தப்படுகிறேன். இந்த ரெண்டு அஃபர்மேஷன்ஸையும் நீங்க சொல்லுங்க. உங்களுடைய உணர்வு நிலையில ஒரு மாற்றம் வர்றதை நீங்க பார்க்க முடியும். எப்பவும் இந்த யூனிவர்ஸ் உடைய சப்போர்ட் உங்க கூடயே இருக்கு அப்படிங்கிற நம்பிக்கைய இந்த அஃபர்மேஷன் ரொம்பவே பலப்படுத்தும். உங்களுடைய இன்ட்யூட்டிவ் பவரையும் அதிகப்படுத்தும். நம்மளுடைய கடைசி டிப்பை பாக்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நான் சொல்லிட்டு வந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்க கண்டிப்பா உங்க லைஃப்ல ஃபாலோ பண்ண போறீங்கன்னா நிச்சயமா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதே போல நம்மளுடைய self sync school videos உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு, அதனால நீங்க பலனடைறீங்க. ஆனா அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை மட்டும் இன்னும் நீங்க கிளிக் பண்ணல அப்படின்னா நிச்சயமா அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு அதன் பிறகு இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. ஏழாவது டிப், உங்க மேல நம்பிக்கை வைங்க. இப்ப நான் சொல்லிட்டு வந்த அத்தனை டிப்ஸையும் ஃபாலோ பண்றதுக்கு உங்களுக்குள்ள இருக்கிற மிகப்பெரிய மனத்தடையே என்னவா இருக்கும்னா உங்க மேல நீங்க வச்சிருக்கிற அவநம்பிக்கை தான். நிறைய பேர் தொடர்ந்து உங்க லைஃப்ல ஏதாவது தவறான டெசிஷன்ஸ் எடுத்திருப்பீங்க, அதனாலேயே நிறைய சஃபர் ஆயிருப்பீங்க. இதனாலேயே என்னவாயிடும்னா உங்களுக்கு உங்க மேல இருக்கிற நம்பிக்கைங்கிறதே ரொம்ப குறைவா இருக்கும். நான் எப்பவும் சரியான முடிவுகளை எடுக்க மாட்டேன், நான் எடுக்கிற முடிவுகள்லாம் தவறாதான் போகும் அப்படின்னே உங்களை பத்தி நினைச்சிட்டு இருப்பீங்க. அதனாலேயே என்ன பண்ணுவீங்க, மற்றவங்க கிட்டயே தொடர்ந்து அட்வைஸ் கேட்டுட்டு இருப்பீங்க. அது எத்தனையோ வாட்டி தவறாவும் போயிருக்கும். ஆனாலும் விடாம தொடர்ந்து அந்த பர்சனுடைய அட்வைஸையே உங்க லைஃப்ல எடுத்துட்டு இருப்பீங்க. இனிமே மற்றவங்க மேல நம்பிக்கை வைக்கிறத விட்டுட்டு உங்க மேல நம்பிக்கை வைக்க தொடங்குங்க. நீங்க சில தவறான முடிவுகளை பாஸ்ட்ல எடுத்திருந்தாலும் அது என்னுடைய முடிவுகள் அப்படின்னு அதுக்கு பொறுப்பெடுத்துக்கோங்க. அதுல வர்ற சாதக பாதகங்களை நான் சந்திக்க ரெடியா இருக்கேன் அப்படின்னு உங்க மைண்டுக்கு நீங்களே சொல்லிக்கோங்க. என் லைஃபோட டெசிஷன்ஸை நான் தான் எடுப்பேன், அதனுடைய ரிசல்ட்ஸ் என்னவா இருந்தாலும் அதை நான் துணிச்சலா சந்திப்பேன் அப்படின்னு நீங்க தொடர்ந்து சொல்றப்போ என்னவாகும்னா உங்க மேல உங்களுடைய இன்ட்யூஷன் மேல நீங்க வைக்கிற நம்பிக்கை அங்க பலப்படும். இந்த ஒரு நம்பிக்கை நீங்க உங்க மேல வைக்க தொடங்கிட்டீங்கன்னா உங்களுடைய இன்ட்யூஷன் பவர்ங்கிறது ஈஸியா ஸ்ட்ரென்தன் ஆயிடும். நீங்க உங்க வாழ்க்கையில முடிவுகளையும் தைரியமா எடுப்பீங்க. அந்த முடிவுகள் உங்களுக்கு நிச்சயமா சாதகமாகவும் அமையும். இன்னைக்கு நான் இந்த வீடியோல உள்ளுணர்வு அப்படிங்கிறது உங்களுக்குள்ள இருக்கிற சின்ன குரல் அப்படின்னு சொன்னேன். அதனாலேயே அது எப்பவுமே ஒரு சின்ன குரலா ஒரு மெல்லிதான ஒரு வாய்ஸா தான் இருக்கணும் அப்படின்னு எந்த கட்டாயமும் கிடையாது. உள்ளுணர்வுங்கிறது வாய்ஸா இருக்கலாம், இல்ல ஒரு இமேஜா இருக்கலாம், இல்ல சில பட காட்சிகள் மாதிரி கூட உங்க கண்ணு முன்னாடியே தெரியலாம். சில பேருக்கு இதே இது ஒரு ஐடியாவா இருக்கும், இல்லைன்னா ஒரு ஸ்ட்ராங் ஃபீலிங்காவும் உங்க உள்ள இருந்து இது வெளியே வரும். இதுல எந்த விதமா வேணாலும் அந்த இன்ட்யூஷன்றது வெளிப்படும். அந்த மாதிரி வெளிப்படுறப்போ அதை கச்சிதமா நம்ம புடிச்சுக்கணும். அந்த முடிவையும் சரியான நேரத்துல செயல்படுத்தணும். சில சமயம் இந்த யூனிவர்சல் கைடன்ஸ் அப்படிங்கிறது மற்றவங்களுடைய வார்த்தைகள் மூலமாவும் கிடைக்கும். பட் அதுதான் நமக்கான பதில் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு முதல்ல இந்த இன்ட்யூஷன் பவர் வேணும். அதனால நான் இன்னைக்கு சொல்லியிருந்த இந்த செவன் பாயிண்ட்ஸையும் நிச்சயமா நீங்க கடைபிடிங்க. கடைபிடிக்கிறப்பயே உங்களுக்குள்ள இந்த இன்ட்யூஷன் ஸ்ட்ராங் ஆகும். உங்களுடைய கனவுகளுக்கான சரியான ஸ்டெப்ஸை நீங்க எடுக்க தொடங்குவீங்க. அதன் மூலமா கச்சிதமா அந்த கனவுகளை நிறைவேற்றவும் செய்வீங்க. உங்களுடைய கனவுகள் அத்தனையும் நிறைவேற என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இது வரைக்கும் நான் இந்த வீடியோல சொல்லியிருந்த விஷயங்களை பிடிச்சிருந்தா நிச்சயமா லைக் பண்ணுங்க. உங்களுடைய உள்ளுணர்வு இது வரைக்கும் எப்படி இருக்கு, அதிகமா இருக்கா, குறைவா இருக்கா, இல்ல என்ன விதமா அதை இம்ப்ரூவ் பண்ண போறீங்க அப்படிங்கிறதையும் எனக்கு நிச்சயமா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ யாருக்கு உபயோகமா இருக்குமோ நிச்சயமா அவங்க கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. பாசிட்டிவ் வைப்ஸை ஸ்ப்ரெட் பண்ணுங்க.